இப்போ அரிசி உப்புமா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். நான் ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், வரமிளகாய், உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு. நான் இப்போ இந்த அரிசியை உங்களுக்கு வறுக்கிறது எப்படின்னு காட்டித்தரேன். பொன்னி அரிசி எது இருந்தாலும் சரி, சாப்பாட்டு அரிசி தான். அதை வந்து நம்ம சுத்தம் பண்ணி நல்லா கல் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி அதை கொஞ்சம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அரிசி நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்க, கலர் மாறிடுச்சு, நல்லா வறுபட்டு பாருங்கள். கலர் இப்போ பாருங்க, ப்ரௌன் கலர்லாம் கொஞ்சம் நல்லா வறுபட்டுட்டு நம்ம இப்படி எடுத்து வச்சிடலாம். இப்போ வறுத்த அரிசியை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு கொர கொரன்னு பொடிச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு பொடிச்சு வச்சுருக்கேன். உப்புமா செய்யுது எப்படின்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் விடுறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுறேன். இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். வரமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு கப்பு அரிசி எடுத்தேன். அதுக்கு நம்ம ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தேங்காவை போட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்காங்க. இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க.
கொதிக்குது பாருங்கள். இதில் நம்ம இப்போ மூடி வச்சுருவோம். மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சூப்பராக இருக்குது. இது நல்ல ஒரு ஹெல்த்தியான உப்புமா. ஏன்னா இது ம புழுங்கலரிசியில் வறுத்து செய்ததுனால உங்களுக்கு ஜீரணமும் சீக்கிரம் ஆயிரும். பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் கூட சாப்பிடலாம். இப்போ அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. அவங்க தான் இதெல்லாம் அடிக்கடி எங்களுக்கு செய்து தருவாங்க. இதே நம்ம வறுத்த அரிசியில் கொழுக்கட்டை பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதே இது அரிசியில் பொரி பொரி விளங்காய் பண்ணுவாங்க.